ரோமாபுரியில் கிபி மூன்றாம் நூற்றாண்டில் செசிலியா என்ற ஒரு இளம் கன்னிப்பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் செல்வமும் செல்வாக்கும் மிக்க குடும்பத்தில் பிறந்தவள். ஆனால் அவளது இதயமோ உலக இன்பங்களில் நாட்டம் கொள்ளாமல் இயேசு கிறிஸ்துவின் மீது ஆழ்ந்த பக்தியை கொண்டிருந்தது. திருமண ஏற்பாடுகள் நடந்த போதும் செசிலியா தனது கன்னித்தன்மையை கடவுளுக்கு மட்டுமே அர்ப்பணிக்க ரகசியமாக உறுதிமொழி எடுத்தாள். அவளுக்கு வலேரியன் என்ற ஒரு ரோமானிய இளைஞனுடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. திருமண நாளில் ஆடம்பரமான கொண்டாட்டங்கள் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் செசிலியாவோ தனது திருமண ஆடைக்குள் சாக்கு ஆடையை அணிந்திருந்தாள். அனைவரும் சிரித்து மகிழ்ந்த போது செசிலியாவின் இதயம் கடவுளை மட்டுமே நாடியது. அவள் கண்களை மூடி தன் உள்ளத்தில் இசையின் மூலம் ஆண்டவரை துதித்துக் கொண்டிருந்தாள். இக்காரணத்தினாலேயே புனித செசிலியா இசையின் பாதுகாவலராக போற்றப்படுகிறார். திருமண இரவில் செசிலியா தன் கணவன் வலேரியனிடம் தான் இயேசுவுக்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்டவள் என்றும் ஒரு தேவதூதர் எப்போதும் தன்னை காத்து வருவதாகவும் தெரிவித்தாள். அவள் தன் கன்னித்தன்மையை மதிக்க வேண்டும் என்று வலேரியனிடம் கோரினாள். வலேரியன் திகைத்தாலும் தேவதூதரை காண வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தான். செசிலியா அவனிடம், நீ திருமுழுக்கு பெற்று ஒரே உண்மையான கடவுளை நம்பினால் மட்டுமே தேவதூதரை காண முடியும் என்றாள். வலேரியன் மனமாற்றம் அடைந்து நகரின் வெளியே உள்ள ஒரு வயோதிக குருவிடம் சென்று திருமுழுக்கு பெற்றான். அவன் திரும்பி வந்தபோது செசிலியாவின் அருகே ஒரு தேவதூதர் நின்று கொண்டிருப்பதை பார்த்தான். அந்த தேவதூதர் செசிலியாவிற்கும் வலேரியனுக்கும் லில்லி மற்றும் ரோஜா மலர்களால் ஆன இரண்டு கிரீடங்களை அளித்து அவர்களின் தூய்மையை ஆசீர்வதித்தார். விரைவில் வலேரியனின் சகோதரன் திபர்த்தியூஸ் என்பவனும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டான். இருவரும் இணைந்து மறைசாட்சிகளின் உடல்களை அடக்கம் செய்வதிலும் ஏழைகளுக்கு உதவுவதிலும் ஈடுபட்டனர். கிறிஸ்துவை துன்புறுத்திய ரோமானிய அதிகாரிகள் வலேரியனையும் திபுர்த்துசையும் கைது செய்து இயேசுவை மறுக்கும்படி கட்டளையிடுகின்றார்கள். ஆனால் அவர்கள் அதற்கு இணங்காததால் இருவரும் வீர மரணம் அடைந்து மறைசாட்சிகளாகிறார்கள். பின்னர் செசிலியா கைது செய்யப்பட்டாள். நீதிபதி அவளை விசாரணை செய்தார். செசிலியா தனது விசுவாசத்தை உறுதியாக அறிக்கையிட்டாள். அவள் சிறிதும் அஞ்சாமல் இயேசு கிறிஸ்துவின் புகழை பாடினாள். அவளை கொல்வதற்காக ரோமானியர்கள் அவளை வெந்நீர் நிரம்பிய கொதிக்கும் குளியல் அறையில் அடைத்தனர். ஆனால் கடவுளின் அருளால் அந்த கொதிக்கும் நீரின் வெப்பம் அவளை தீண்டவில்லை. நீதிபதி கோபமடைந்து செசிலியாவின் தலையை வாளால் வெட்டும்படி கட்டளையிட்டான். மூன்று முறை வாளால் வெட்டப்பட்ட பின்னரும் அவளது தலை முழுமையாக துண்டிக்கப்படவில்லை. ஆனால் இரத்த வெள்ளத்தில் கிடந்த போதும் செசிலியா மேலும் மூன்று நாட்களுக்கு உயிர் பிழைத்திருந்து மக்களுக்கு ஊக்கமளிக்கும் விதத்தில் இயேசுவை பற்றி பேசிக் கொண்டிருந்தாள். இறுதியில் அவள் அமைதியாக ஆண்டவரில் துயில் கொண்டாள்.